ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Mahanadiயில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? இங்கே காவேரியோட வீட்டில் வந்து அப்பா காவேரியோட அம்மா ஏற்கனவே காவேரியை வந்து ரொம்ப திட்டினே இருப்பாங்க. இப்போ அந்த நியூஸை பார்த்த உடனே போட்டு விட்ட உடனே, பத்தியாடி நான் இதை தான் இதுக்கு தான் நான் சொன்னேன், அந்த பையன் சரியில்லை, இன்னைக்கு பத்தியா வீட்டுக்குள்ளேயே நடந்த விஷயம் வந்து இப்போ ஊருக்கெல்லாம் தெரிஞ்ச மாதிரி ஆயிடுச்சு, இப்போ உன் வாழ்க்கையை நீ எப்படி சரி பண்ணிக்க போறடின்னும் போது அங்கே வந்து பாட்டி வந்து சொல்லணுமா, ஆமாம் சாரதா நீ சொன்னது தான் கரெக்டு, நான் வேண்டான்னு சொன்னேன், ஆனால் ஒரு கட்டத்தில் சேர்ந்து வாழட்டும்னு என் மனசில் ஆசை இருந்துச்சு, இப்போ இன்னைக்கு இவ்வளோ தூரம் ஆயிட்டானே அந்த பையன், இவ கூட எப்படி சேர்ந்து வாழ போகிறான்னு எனக்கு எதையுமே தெரியலையேன்னும் போது அதுக்கு வந்து காவேரி வந்து சொல்லும்மா, ஏம்மா நம்மளா ஏதாவது ஒன்று போட்டு குழப்பிக்கணும், அவருக்குன்னு ஒரு மனசில் ஒரு ஐடியா இருக்கும்ல, அது என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். ஆமாண்டி எப்போ பாரு அவனை விட்டு கொடுக்காத பேசுகிற பாரு, ஃபஸ்ட்டு இதை வாயை மூடு, அவன் நீ வேணும்னா உன்னை எப்பயும் இட்டுன்னு போயிருப்பான்டி, இதெல்லாம் நொண்டி சாக்கு சொல்லின்னு இருப்பான், உன் புருஷனை பற்றி ஒன்றும் சொல்லக்கூடாதே, எல்லாத்துக்கும் மூக்கு மேலே உனக்கு கோபம் வந்துடுமேன்ட்டு காவேரியை குடும்பமாக திட்டுறான்.